கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna புது பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஒரு காரியம் பலன். இந்த பலன் எதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னா, இந்த உலகத்தை ஆள்றதுக்குரிய பலன் இல்லை, உலகத்தை ஜெயிப்பதற்குரிய பலன், பிசாசை ஜெயிப்பதற்குரிய பலன், பாவத்தை ஜெயிப்பதற்குரிய பலன். இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு பலன் தாரும். வேதாகமத்தில் ஆண்டவர் ஒரு வசனம் சொல்றாரு. ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி மூலமா தேவ ஜனத்தை பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது, சோர்ந்து போனவனுக்கு கர்த்தர் பலத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு யாருக்கு பலன் வேணும்னா சோர்ந்து போனவங்களுக்கு. இன்னைக்கு எது எதிர்பார்த்து எதிர்பார்த்து கிடைக்கலைன்னு சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது பலனை கர்த்தர் கொடுக்கிறார். என்ன பலன் தெரியுமா? நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உங்களை கொண்டு செய்ய போகிற காரியம் பெரிய காரியம், அதை செய்வதற்குரிய பலனை இன்னைக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். பரலோகத்தினுடைய பலன் உங்கள் மேல் வந்து அமரும். பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு பலன், பாவத்தை ஜெயிப்பதற்கு பலன் வேணும், உலகத்தை ஜெயிப்பதற்கு பலன் வேணும், சோதனையை ஜெயிப்பதற்கு பலன் வேணும். இன்னைக்கு எப்போ நம்ம பலன் குறுகி போகுது தெரியுமா? வேதாகமத்தில் அழகான ஒரு வசனம், நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து வாசிக்கும் பொழுது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகும். நம்மளை நல்லா கவனிங்க, நம்மளை பிசாசு சோர்ந்து போக பண்ணி நம்மளுடைய பலனை குறுகி போக பண்ணி அதுக்கப்புறம்தான் நம்ம வாழ்க்கையை நாசமாக்குகிறான். ஒரு வேடிக்கையான ஒரு கதை. இந்த பிசாசுகள்லாம் கூடி ஒரு பெரிய மாநாடு நடத்திச்சான்.
இது சம்பவம் கிடையாது, ஒரு சாதா சாதாரண ஒரு உதாரணமான ஒரு கதை. அப்போ ஒவ்வொரு பிசாசுகளும் எப்படி நாங்கள் மனிதர்களை கெடுப்போம், மனிதர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்குவோம் அப்படிங்கிறத எடுத்து அந்த பெரிய பிசாசுக்கு சொல்லிட்டு இருக்க. அப்போதான் ஒரு டேபிளில் ஒரு ஆயுதம் வைக்கப்பட்டிருக்குது, அதுக்கு மேலே சோர்வுன்னு எழுதியிருக்கு. கேட்டாங்க, என்ன இந்த ஆயுதத்தை தான் நாங்கள் பயன்படுத்தி எல்லாரையும் வீழ்த்துவோம். உடனே எந்த தெய்வ மனிதனையும் நம்மளால் டச் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அந்த மனுஷனை அந்த மனுஷியை சோர்ந்து போக பண்ணி அவனுடைய பலனை குறுக்கி அவன் ஜெபிக்க விடாமல், வேதத்தை தியானிக்க விடாமல், ஆலயத்துக்கு போக விடாமல், எல்லாவற்றையும் மன சோர்வை ஏற்படுத்தி அவனை ஜெயிச்சிருவோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருப்பீங்களான்னா கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறார். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்றில் கர்த்தர் அபிராமுக்கு மகா பெரிய பலனாயிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனையும் ஒரு புது கிருபையையும் கர்த்தர் கொடுக்க போகிறார். பரலோகத்திலிருந்து உங்கள் மேலே ஒரு பலன் இறங்க போகிறது. வேதம் சொல்லுது, அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். சாட்சியாக இருப்பதற்கு பலன், சாட்சி சொல்வதற்கு பலன், வாழ்ந்து காட்டுவதற்கு பலன். இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா? தகப்பனே, ஒரு புது பலன் இவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். புது பலனை கர்த்தர் கொடுக்கிறார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.